மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து செய்யக்கூடிய செலவுகள் வந்து பயங்கர பிளான்டாக இருக்கணும். ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி இது நிஜமாலுமே உங்களுக்கு தேவையா, நீடு அப்படின்றது ஒன்று இருக்கும், இல்லை உங்களுக்கு வேணும் வாண்ட் அப்படின்றது ஒன்று இருக்கும். ஸோ ரொம்ப தேவைன்னா மட்டுமே சில பொருளை வாங்கக்கூடிய அமைப்பை வந்து நீங்களாக ஏற்படுத்திக்கணும். கரெக்டாக பார்த்து காயின் நகர்த்தணும். உங்களோட ஃபினான்ஷியல் பிளானிங்கை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணீங்கன்னா தான் உங்களோட லைஃப்பில் கேஷ் ஃப்ளோ இன்னும் பெட்டராக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால இந்த டைம் பண்ணக்கூடிய டிசிஷன் மேக்கிங் பணம் ரீதியான விஷயங்கள், அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை உங்களோட செலவுகளாக இருக்கலாம், அது உங்களோட வீட்டுக்காக இருக்கலாம், உங்களோட பர்சனல் செலவுகளாக இருக்கலாம். இதில் எல்லாத்தையுமே கொஞ்சம் கால்குலேட்டிவாக பிளான் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பண ஃப்ளோ இன்னும் பெட்டராக இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த டைம் பீரியடில் நீங்கள் பண்ணக்கூடிய ஃபினான்ஷியல் பிளானிங் வந்து ஃப்யூச்சர்லேயும் நீங்கள் அது அப்படியே அது ஃபாலோ ஆகிற மாதிரி இருக்குது. அதனால இதில் மட்டும் ப்ரியாரிட்டைஸ் பண்ணி பிளான்ஸை வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான angel number triple three, comment செக்ஷனில் triple three angel number type பண்ணுங்கள். Thank you.